மற்றவர் திண்ணனார்க்கு மொழிகின்றார், வழி வந்து ஆற்ற உற்றது பசி, வழி வந்து ஆற்ற உற்றது பசி வந்து எம்மை, உற்றது பசி வந்து எம்மை உதவிய இதனை காய்ச்சி சற்று நீ அருந்தி யாமும் தின்று தண்ணீர் குடித்து வெற்றிகொள் வேட்டைக்காடு குறுகுவோம் மெல்ல என்றார். இந்த பாட்டில் அப்படியே ஒவ்வொரு வரியும் ஒவ்வொரு சொல்லையும் கவனித்து பாருங்க. இப்போ நாணன் காடன் ரெண்டு பேர். நாணன் தான் சொன்னா, காடனே இந்த பன்றியை நம் தலைவர் கொன்னுட்டாருன்னு சொன்னது யாரு? நாணன் சொன்னான் காடனை பார்த்து. இப்ப சொல்வது யாரு? காடன் சொல்லுகிறான். ஏன் மற்றவர் திண்ணனார்க்கு மொழிகின்றார். ரெண்டு பேர்த்துல ஒருத்தன் முதல்ல பேசிட்டான், இன்னும் பேசாம சும்மா நிற்கிறவன் யாரு? இன்னொருத்தன். அப்ப முதல்ல பேசியவன் நாணன், இப்பொழுது பேசுபவன் காடன். மற்றவர் திண்ணனார்க்கு மொழிகின்றார். அப்ப நாணன் காடன் என்ற இருவரில் காடன் சொல்லுகிறான், தலைவரே என்னப்பா இல்லை நாம் ரொம்ப தூரம் அந்த பன்றிக்காக ஓடி வந்துட்டோம், ரொம்ப பசி. அது சொல்லாமாங்க, வழி வந்து ஆற்ற பல காதம் ஓடி வந்தோம் இல்லையா? ஏன் நாங்கள்லாம் காலையில் நேரமே எந்திரிச்சு உங்களோட வந்துட்டோம், அப்புறம் அந்த வேட்டை தொழிலில் வந்ததுக்கப்புறம் எதுவும் சாப்பிடலை, ஏதாவது அங்கே கொ கொன்று அப்புறம் சாப்பிட்டுக்கா நினைக்கக்குள்ளே நீங்கள் வரதை பார்த்து உங்கள் பின்னாடி ஓடி வந்துட்டோம், எனவே நாங்களும் ஒன்றும் சாப்பிடல, ரொம்ப பசியாக இருக்குது தலைவரே, ரொம்ப தூரம். அது சொல்கிறான், வழி வந்து ஆற்ற உற்றது பசி வந்து எம்மை. எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் பசிக்குது, எம்மை அவனையும் சேர்த்திக்கிட்டான் கூட்டுக்கு. டே உனக்கு தானடா, ஆமாம்மா எனக்கு தான், டே என்ன விட்டுட்ட அப்படின்னு சொல்லிடக்கூடாதுல்ல. பசி வந்து உற்றது எம்மை, என்னை என்று எம்மை, அதான் நீங்கள் நம்ம திரு திருநீலகண்டர் புராணம் படித்தோம் இல்லைங்களா? என்னை என்று சொல்லாமல் எம்மை என்றதனால் மற்ற மாதனார் தம்மையும் என் மனத்திலும் தீண்டேன். ஏன் என்னை என்பது ஒருமை, எம்மை என்பது பன்மை. அதனால் அவன் சொல்லிக்கிட்டான், தன்னையும் சேர்த்திக்கிட்டான், உனக்கும் சேர்த்தி தாண்டா சொல்லியிருக்கிறேன் தலைவர்கிட்ட. அதனால் என்னன்னா எம்மை பசி வந்தது. அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் பசியோடு இருக்கிறோம், ரொம்ப தூரம் ஓடி வந்துட்டோம் தலைவரே, ரொம்ப பசிக்குது, நான் நல்ல வேலை இந்த பன்றி நீங்கள் கொன்னுட்டீங்க, ஒருவேளை தப்பிச்சிக்குது ஓடி இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஓடி இருப்பீங்க, நாங்கள் ரெண்டு பேரும் இங்கேயே சுருண்டு விழுந்திருப்போம், அடக்கடவுளே அப்படின்னு. நல்ல வேலை சாமி கடவுள் புண்ணியத்தில் நீங்கள் கொன்னுட்டீங்க. ஆனால் உதவிய இதனை, அது சொல்லு பாருங்க, உதவிய இதனை. ஏன் இந்த பன்னி தான் இப்போ நமக்கு உதவியாக இருக்குது. எது நம்ம பசிக்கு உதவியாக இருக்குது சாமி, நீங்கள் நல்ல வேலை கொண்டீங்க. ஒரு வேளை உங்களுக்கு தப்பிச்சுக்கிது போயிருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க? சரிப்பா வாங்க நம்ம காட்டுக்கு போகலாம் அப்படின்னா, அடக்கடவுளே இந்த பசியோட மறுபடியும் பலகாலம் போகணுமே, இது ஆறு நாள் ஆகிறது, சுருண்டு கேட்ட உடனே மயக்கம் போட்டு விழுந்திருப்போமே நாங்கள். அதனால் இந்த பன்றி நமக்கு ஒரு உதவி செய்திருக்கிறது. அந்த ஒவ்வொரு சொல்லும் அப்படி மணிமணியாக அது என்ன தேவையோ அந்த சொல்லு தான் அங்கே இருக்குதுங்க அப்படி நீங்கள் பார்க்கணும். அதனால் உதவிய இதனை என்ன பண்ணலாம், நல்ல நெருப்பு காய்ச்சி சுட்டு, எனவே காய்ச்சி அதுக்கப்புறம் அதை நல்லா பக்குவப்படுத்தின பிறகு சற்று நீ அருந்தி. நீங்கள் நம்மெல்லாம் சாப்பிட மாட்டீங்க, உங்களுக்கெல்லாம் பசிக்காது இல்லை இல்லை, எங்களுக்கு நாங்கள் கொஞ்சம் மிச்சத்தை நாங்கள் பார்த்துக்கிறோம். அவன் சொல்லும்போது எப்படி சொல்ல பாருங்க, நீ கொஞ்சமாக அப்படி தொட்டு கொடுத்தினா போதும், மிச்சத்தை நாங்கள் பார்த்துக்குவோம். இதுதாங்க பெரும்பாலும் இருக்கிற நிலை. ஏன் பெரும்பாலும் இந்த நிறுவன தலைவர்களுக்கெல்லாம் பசி கம்மியாக தான் இருக்கும். அவங்க சும்மா அப்படி தொட்டு அப்படியே சாப்பிட்ட மாதிரி காட்டுவாங்க. ஆனால் வேலை செய்கிறவங்க அப்படி இல்லை இல்லை, அவங்க நல்லா சாப்பிட்டா தானே சாப்பிட்டு வேலை செய்ய முடியும். அதனால் எப்பவுமே நீங்கள் பெரும் பெரும் இடங்களில் போய் பாருங்கள். இப்போ உதாரணத்துக்காக நாளைக்கு நீங்கள் வந்து உங்களை ஒரு சிறப்பு விருந்தினராக ஜனாதிபதி கூப்பிட்டார். இங்கேருந்து போயாச்சு, டெல்லி போய் இறங்கியாச்சு, ராஜ்பவன் போயாச்சு. போய் இறங்கினோடனே என்ன பண்ணுமா, ராஜ மரியாதையோடு உங்களை கூப்பிட்டு எல்லாம் கவனிச்செல்லாம் இருக்கும். எல்லாம் அப்படியே டேபிள் பார்த்து இங்கிருந்து அந்த ரூம் கடைசி வரைக்கும் இருக்கும் டேபிள். எதுங்க டைனிங் டேபிள் அவ்வளோ பெருசு இருக்கும். அதில் கொண்டாந்து உட்கார வச்சுருவாங்க, வகை வகையாக எல்லாம் வச்சுருப்பாங்க. பார்த்தோன்னே உங்களுக்கு அப்படியே கண்ணை கட்டும், என்னடா இத்தனை சாப்பிட்றதா அப்படின்னு அப்படியே பார்த்துட்டே இருப்பீங்க. அவங்க ஜனாதிபதி வந்து உட்கார்ந்தோடனே உட்காருங்க அப்படி அவங்க எல்லோரும் உட்காந்து சாப்பிட்லாமாங்க. அவங்க அப்படியே இப்போ தொட்டு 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 தொட்டுட்டு போகலான்னு எந்திரிப்பாங்க. நீங்கள் நானும் இப்போ தான் சாப்பிடவே ஆரம்பிச்சிருக்கேன், நீங்கள் அப்படியே உட்காந்து சாப்பிடணும் வந்தேன், ஓ அவங்க எந்திரிச்சாங்க எந்திரிட்டே களைப்பு விட்டுருவாங்க. அடப்பாவிகளை அப்படி கூட்டிகிட்டு வந்து காட்டி இப்படி விட்டுட்டீங்கன்னு ஆகிடும். ஏன் இது நீங்கள் அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும். பெரிய பெரும் பெரும் தலைவர்கள் வருகிற விருந்துகள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கிறது தான் நிறையா இருக்கும். சாப்பிட்றது நிறைய சாப்பிட மாட்டாங்க. நல்லா உற்று பார்த்தீங்கன்னா இது விளங்கி கொள்ள முடியும். இதுதான் அடிப்படை. அப்போ தலைவர்னா கொஞ்சமாக சாப்பிட்டா தான் தலைவர்னு பேர், அப்படிதான் இருக்குது. அதனால் சற்று நீர் அருந்தி நீங்கள் கொஞ்சமாக சாப்பிடுங்க, அதுவும் கம்மியாக சாப்பிட்டு சற்று நீ அருந்தி யாமும் தின்று, நாங்கள் நல்லா சாப்பிட்றோம். அப்புறம் சாப்பிட்டோன்னே போகலான்னு கூப்பிட்றாதீங்க. ஏன் உண்ட களைப்பு தொண்டனுக்கு உண்டு. அதனால் என்ன பண்ணலாம், சாப்பிடுவோம் முதல்ல. சாப்பிட்டுட்டு நல்லா தண்ணி குடிச்சிடலாம். தண்ணி குடிச்சிட்டு நல்லா படுத்து கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு அப்புறமேலு எந்திரிச்சு வேகமாலாம் இல்லை மெல்ல போகலாம். அது சொல்லு பாருங்க, அவன் மெல்ல போனால் போதும். எனவே சற்று நீ அருந்தி யாமும் தின்று தண்ணீர் குடித்து வெற்றிகொள் வேட்டைக்காடு குறுகுவோம் மெல்ல.
அப்படின்னு சொன்னாங்க. என்னையா அது அப்படின்னு சொல்லியாச்சு. அப்போ இந்த இந்த பாட்டில் எத்தனை செய்தி கொடுத்துருக்கிறாருன்னு நீங்கள் பார்க்கணும். எனவே இது வேறு வகையாக சொன்னீங்கன்னா உயர்ந்தோர் குறைவாகத்தான் எப்பவுமே சாப்பிடுவாங்க. ஏன்? செவிக்கு உணவில்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கு ஈயப்படும். அதான் உயர்ந்தோருடைய கொள்கை. அந்த தன்மையில் இல்லாதவங்க சாப்பிடுவதற்குத்தான் ஏன் வாழ்கிறோம், வாழ்வதற்கு சாப்பிட்றதில்ல, சாப்பிட்றக்காகத்தான் வாழ்கிறோம், அதனால சாப்பிடு நல்லா அப்படின்னு வாழ்வாங்க. அவங்க வாழ்வதற்கு சாப்பிடுவாங்க உயர்ந்தோர். வாழ் சாப்பிடுவதற்காகவே வாழ்ந்தவங்க யார்? அதுக்கு நேர் அடுத்து கீழே இருக்கிறவங்க. இதுதான் உலகியல் நடைமுறை. அதான் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி காட்டுறார், வேடர்கள் அப்படி காட்டுறாங்க அப்படி காட்டுறார். எனவே ஒரு ஒரு கால கண்ணாடி, பெரிய புராணம் என்பது ஒரு கால கண்ணாடி. அன்னைக்கு எப்படி இருந்து நம்ம காட்டுறார். எனவே சற்று நீ அருந்தி, அப்போ தலைவனுக்குரிய இலக்கணம் சற்று அருந்துவது, தொண்டனுக்குரிய இலக்கணம் நன்கு நல்லா சாப்பிடு. ரெண்டையும் காட்டிட்டார். ஸோ இப்போ நாம் யாரு? நாம் தொண்டர் தாங்க, நாமெல்லாம் தலைவர்லாம் இல்லை, நம்ம நல்லா சாப்பிடுவோம் அப்படின்னு நமக்காக பரிந்துரை செய்திருக்கிறார் சேக்கிழார் பெருமான். அதனால் மெல்ல போகலான்னு சொன்னார். சொன்ன உடனே அவரும் பார்க்குறார், பாவம் இந்த ரெண்டு பசங்க கொஞ்சம் பசியோடு இருக்கிறாங்க. ஏன்? அந்த தொண்டனுடைய குறிப்பறிந்து செயல்படுவது தலைவனுக்கு கடனுங்க. அதனால் பார்த்தாரு, சரி ஆகட்டும், சரி பக்குவப்படுத்தி சாப்பிட்லாம் அப்படின்னு முடிவுக்கு வந்தாச்சு. என்ன சொல்றாரு பாருங்க.